வணக்கம் நண்பர்களே. நாம செய்யுற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டதுதான் நம்மை தேடி வரும். இதைத்தான் நாம கர்மான்னு சொல்றோம். ஆனா கர்மாங்கிறது பழி வாங்குற ஒரு விஷயம் கிடையாது. அது பிரபஞ்சத்தோட ஒரு கணக்கு, ஒரு தராசு மாதிரி. நாம் செய்யுற செயல்களை துல்லியமா எடை போட்டு அதுக்கான பலனை சரியான நேரத்துல நம்மகிட்டயே கொண்டு வந்து சேர்க்கும். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை இந்த கர்மாவோட ஆழத்தையும் தியாகத்தோட பெருமையையும் நமக்கு ரொம்ப அழகா புரிய வைக்கும். செஞ்ச வினை ஒருத்தனை எப்படி துரத்தி வரும், அதிலிருந்து தப்பிக்க ஒரே வழி மனப்பூர்வமான தியாகம் மட்டும்தான் உணர்த்துற ஒரு ஞானியோட கதை இது. நியாயம் இல்லாம பாதிக்கப்பட்டேன்னு நினைக்கிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனா கர்மா நியாயம் செய்யாம விடவே மாட்டேங்குது. இந்த கதையை முடிவு வரைக்கும் கேளுங்க. யமலோகத்தோட வாசல்ல வானத்துக்கும் பூமிக்குமா ஒரு பெரிய கருப்பு பாறை வளர்ந்து நிக்கிறத அந்த மகாமுனிவர் பார்த்தார். ஆனா அது வெறும் பாறை இல்ல. இந்த உலகத்துல வாழ்ற ஒரு சின்ன பையன் தெரியாம செஞ்ச ஒரு பாவம்தான் இப்படி பாறையா வளர்ந்து நிக்குதுன்னு தெரிஞ்சப்போ அவர் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டார். அந்த பாவத்தோட கர்மாவிலிருந்து அந்த பையனை காப்பாத்த அந்த பாறையை தானே சாப்பிடணும்னு ஒரு கடினமான முடிவை அவர் எடுத்தார். அத்தனை சக்தி படைச்ச ஒரு மகா முனிவர் ஒரு சின்ன பையனுக்காக ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தார்? அடுத்து என்ன ஆச்சு? வாங்க கதைக்குள்ள போகலாம். பல வருஷங்களா தவம் பண்ணி அந்த தவ வலிமையால மூணு உலகத்திலையும் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற சக்தி பெற்றிருந்தார் ஒரு மகாமுனிவர். எந்த பந்த பாசமும் இல்லாம ஞானத்தோட உச்சியில இருந்தார். இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது, குறிப்பா பிறப்பு, இறப்பு, கர்மா இதோட ரகசியங்களை முழுசா தெரிஞ்சிக்க ஆசைப்பட்டார். அவரோட நல்ல எண்ணத்தை புரிஞ்சுகிட்ட யமதர்மன் அவருக்கு ஒரு வரம் கொடுத்தார். அதன்படி அந்த முனிவர் யமலோகத்துக்கு போய் அங்கே எப்படி நீதி வேலை செய்யுதுன்னு பார்க்கிற பாக்கியத்தை பெற்றார். அவருக்கு துணையா நம்ம பாவ புண்ணிய கணக்கை எல்லாம் எழுதுற சித்திரகுப்தனை யமதர்மன் அனுப்பி வச்சாரு. யமலோகத்தோட ஒவ்வொரு இடத்தையும் முனிவருக்கு சுற்றி காட்டினார் சித்திரகுப்தன். பூமியில வாழ்ந்தப்போ செஞ்ச செயல்களுக்கு ஏத்த மாதிரி அங்கே கிடைக்கிற பலன்களையும் தண்டனைகளையும் முனிவர் நேரடியா பார்த்தார். கொடூரமான தண்டனைகளை பார்த்தும் அவர் கொஞ்சம் கூட கலங்கல. ஏன்னா அதெல்லாம் பழி வாங்குறதுக்காக இல்ல, அவங்கவங்க செஞ்ச செயல்களோட விளைவுகள் தான்னு தன் ஞானத்தால புரிஞ்சுகிட்டார். ஒவ்வொரு தண்டனைக்கு பின்னாலையும் ஒரு சரியான காரணம் இருக்கிறதையும் தர்மத்தோட தராசு கொஞ்சம் கூட பாரபட்சம் இல்லாம வேலை செய்யுறதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டார். இவ்வளவு நியாயமா ஒரு உலகம் இருக்குன்னு தெரிஞ்சும் மனுஷங்க ஏன் பாவம் செய்றாங்கன்னு அவருக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு. அவங்க யமலோகத்துல ஒரு வித்தியாசமான பகுதி வழியா போயிட்டு இருந்தாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 5 அடி உயரத்துக்கு கருகருன்னு பளபளப்பான ஒரு கற்பாறை நின்னூட்டு இருந்துச்சு. அதை சுத்தி ஒரு மாதிரி அமைதி நிலவுச்சு. அந்த பாறையிலிருந்து ஒரு சோகமான சக்தி வர்றத முனிவர் உணர்ந்தார்.
மத்த தண்டனைகளை பார்த்து அசராத அவரோட மனசு இந்த பாறையை பார்த்ததும் லேசா அசஞ்சது. சித்திரகுப்தன் கிட்ட திரும்பி, சித்திரகுப்தா, இது என்ன? இங்கு மத்த இடங்கள் மாதிரி அலறல் சத்தமோ கொடூரமான தண்டனைகளோ இல்லையே. இந்த விசித்திரமான பாறை எதை குறிக்குதுன்னு கேட்டார். சித்திரகுப்தன் ஒரு பெருமூச்சோட சொல்ல ஆரம்பிச்சாரு. மகாமுனிவரே, இதுவும் ஒரு தண்டனைக்கான ஏற்பாடுதான். இது ஒரு பாறை இல்ல, ஒரு சிறுவன் செஞ்ச பாவத்தோட உருவம். இன்னும் பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு சின்ன பையனோட கர்ம வினை இப்படி ஒரு பாறையா இங்கே வளர்ந்து நிக்குது என்றார். இந்த பதிலை கேட்ட முனிவர் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டார். இறந்தவங்களோட பாவங்களை தண்டிக்கப்படுறத அவர் பார்த்திருக்கார். ஆனா உயிரோட இருக்கிற ஒரு சின்ன பையனோட பாவம் இப்படி ஒரு பொருளா, அதுவும் யமலோகத்துல வளர்ந்து நிக்கிறது அவருக்கு பேர் திருச்சியா இருந்துச்சு. ஒரு சின்ன பையன் அப்படி என்ன பெரிய பாவம் செஞ்சான்? அவனோட கர்மா இப்படி ஒரு மலையா வளர் என்ன காரணம் ஆர்வமா கேட்டார். சித்திரகுப்தன் அந்த பாறையோட கதைய சொல்ல ஆரம்பிச்சார். மகாமுனிவரே, பூமியில ஒரு ஆசிரமத்துல ரொம்ப கருணை உள்ள ஒரு முனிவர் இருக்காரு. அவர் தினமும் அவரோட ஆசிரமத்துக்கு வர்ற நூத்துக்கணக்கான விருந்தினர்களுக்கு அன்போட சாப்பாடு போடுறத வழக்கமா வச்சிருக்கார். அந்த முனிவருக்கு ஒரு மகன் இருக்கான். அவன் ரொம்ப சுட்டியான, குறும்புத்தனம் அதிகம் உள்ள பையன். விளையாட்டு புத்தியில அந்த சின்ன பையன் ஒரு விபரீதமான வேலையை செஞ்சான். அவங்க அப்பா விருந்தினர்களுக்கு பரிமாறுகிற சாப்பாட்டுல யாருக்கும் தெரியாம சின்ன சின்ன கற்களை கலந்து விட்டுடுவான். பசியோட சாப்பிட உட்கார்ந்து இருக்கிறவங்க சாப்பாட்டை கடிக்கும்போது கல் பட்டு அவங்க கஷ்டப்படுறத பார்த்து ஒளிஞ்சிருந்து ரசிச்சு சிரிப்பான். யாரையும் வேணும்னே காயப்படுத்தணும்னு அவன் நினைக்கல. அது ஒரு விளையாட்டுன்னு நினைச்சான். ஆனா பசியோட வந்தவங்களுக்கு அவன் கொடுத்த அந்த சின்ன கஷ்டம் ஒரு பெரிய பாவமா இங்கே பதிவாகிடுச்சு. ஒவ்வொரு நாளும் அவன் சாப்பாட்டுல போட்ட ஒவ்வொரு கல்லும் அவனோட கர்ம கணக்குல சேர்ந்து இங்க இந்த பெரிய பாறையா வளர்ந்து நிக்குது. அந்த பையன் வளர வளர் அவன் செஞ்ச பாவமும் இங்கே வளர்ந்துகிட்டே இருக்கு. அவனோட வாழ்க்கை முடிஞ்சு அவன் யமலோகம் வரும்போது இந்த பாறையை அவனேதான் சாப்பிடணும். இதுதான் அவனுக்கு விதிக்கப்பட்ட தண்டனைன்னு சித்திரகுப்தன் சொல்லி முடிச்சார். சித்திரகுப்தன் சொன்னதை கேட்டு முனிவர் உறைந்து போய் நின்றார். ஒரு சின்ன பையனோட விளையாட்டு அவனோட எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்குற அளவுக்கு ஒரு பெரிய கர்மாவா மாறிடுச்சேன்னு அவரால தாங்கிக்க முடியல. அவர் மனசுக்குள்ள ஒரு பெரிய சோகம் சூழ்ந்துச்சு. அந்த பையன் யாருன்னு தெரிஞ்சுக்க அவருக்குள்ள ஒரு ஆர்வம். சித்திரகுப்தன் கிட்ட கேட்க தயங்கி தன் தவ வலிமையால ஞான பார்வையில அந்த பையனை பார்த்தார். அடுத்த கணம் அவர் உடம்பு ஒருமுறை அதிர்ந்தது. ஏன்னா அந்த சிறுவன் வேறு யாருமல்ல, பல வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட சின்ன வயசுல தெரியாம இந்த தப்பை செஞ்ச அதே முனிவர்தான் அவர். ஆமாம், இப்போ யமலோகத்தை சுத்தி பார்க்க வந்திருக்கிற அந்த மகா ஞானியேதான் அந்த பாவத்தை செஞ்சவர்னு உணர்ந்துகிட்டார். இத்தனை வருஷம் தவம் செஞ்சு ஞானம் பெற்ற பிறகும் சின்ன வயசுல செஞ்ச ஒரு பாவம் ஒரு கருப்பு பாறையா தன் வழியை மறிச்சு நிக்குதேன்னு அவர் உணர்ந்தார். தான் முக்தி அடையணுங்கிற தன் வாழ்நாள் லட்சியத்துக்கு இந்த கர்ம வினை ஒரு பெரிய தடையாயிருக்கும்னு அவருக்கு புரிஞ்சுது. செஞ்ச வினை எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஒருத்தனை விட்டுட்டு போகாதுங்கிற கர்மாவோட நியதியை அவர் நேரடியா பார்த்தார். ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம அவர் நேரா யமதர்மன் கிட்ட போனார். யமதர்மா, அந்த பாறையோட கதையை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பாவத்தை செஞ்சது நான் தான். என் சின்ன வயசுல தெரியாம செஞ்ச தப்புக்கு நானே பொறுப்பேத்துக்கிறேன். அதனால அந்த பாறையை நானே சாப்பிட எனக்கு அனுமதி கொடுங்க நினு உறுதியான குரல்ல கேட்டார். முனிவரோட நேர்மையையும் தன் தவற்றை ஏத்துக்கிட்ட தைரியத்தையும் பார்த்த யமதர்மன் ஒரு கணம் திகைச்சு போனார். இவ்வளவு ஞானம் பெற்ற ஒருத்தர் தன் பழைய கர்மாவை தீர்க்க இப்படி ஒரு முடிவை எடுப்பார்னு அவர் எதிர்பார்க்கல. முனிவரோட தியாகத்தை பாராட்டிய யமதர்மன் அவரோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டார். அனுமதி கிடைச்ச உடனே அந்த முனிவர் அந்த கருப்பு பாறை கிட்ட போனார். அதை தன் தவ சக்தியால கரைச்சுவிட அவர் நினைக்கல. ஏன்னா கர்மாவை அனுபவிச்சுதான் தீர்க்கணுங்கிறது தான் நியதி. அவர் அந்த பாறையை கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சு அரைச்சு பொடியாக்கி சாப்பிட ஆரம்பிச்சார். சிலானா சமஸ்கிருதத்துல கல்லை சாப்பிட்டதால அவருக்கு சிலாதர்னு ஒரு பெயர் வந்துச்சுன்னு இந்த கதை சொல்லுது. அது ஒன்னும் சுலபமான வேலையா இல்ல. ஒவ்வொரு துகளையும் அவர் சாப்பிடும்போது உடம்புல 1000 தேள் ஒன்னா கொட்டுற மாதிரி வலிச்சது. சின்ன வயசுல அவர் செஞ்ச குறும்புனால விருந்தினர்கள் சில நிமிஷம் அனுபவிச்ச வேதனையை அவர் பல வருஷங்கள் அனுபவிச்சு தீர்த்தார். பல வருஷமா செஞ்ச தவத்தோட சக்தி மொத்தமும் அந்த பாறையோட விஷத்தை ஜீரணம் செய்யவே செலவாச்சு. ஆனா அவர் பின்வாங்கவே இல்லை. தன் கர்மாவை முழு மனசோட ஏத்துக்கிட்டு அதை அனுபவிச்சார். வருஷங்கள் போச்சு. அந்த பெரிய பாறை மெதுவா கரைஞ்சு கடைசியில முழுசா காணாம போச்சு. சீலாத முனிவரோட கர்மவினை தீர்ந்தது. இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்ன? நாம செய்யுற ஒவ்வொரு செயலும் அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் பிரபஞ்சத்துல பதிவாகுது. நல்லதோ கெட்டதோ அதுக்கான விளைவை நாம அனுபவிச்சுதான் ஆகணும். சிலாதர் ஒரு மகா முனிவராயிருந்தும் அவரால தன் கர்மாவிலிருந்து தப்பிக்க முடியல. ஆனா அதை தைரியமா எதிர்கொள்ள முடிஞ்சது. அவர் தன் தப்பை உணர்ந்தார், அதை ஒப்புக்கொண்டார், அதுக்கான தண்டனையை தானே முன் வந்து ஏத்துக்கிட்டார். இதுதான் கர்மாவை ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி. நாம் செஞ்ச தப்பை மறைக்கிறதுனாலேயோ கண்டுக்காம விடுறதுனாலேயோ கர்மா காணாம போகாது. அது ஒரு பாறை மாதிரி வளர்ந்து சரியான நேரத்துல நம்ம முன்னாடி வந்து நிற்கும். ஆனா எப்போ நாம செஞ்ச தப்பை உணர்ந்து அதுக்காக மனசார வருத்தப்பட்டு அதை சரி செய்ய முயற்சி பண்றோமோ, அப்போ அந்த பாறையை கரைக்கிறதுக்கான வழியும் நமக்கு தெரியும். புராண கதைகள்ல ஒரு சில இடங்கள்ல இப்படி தன் கர்மாவை தீர்த்த சிலாத முனிவர்தான் சிவபெருமானோட வாகனமான நந்தி தேவரோட தந்தையாகும் பாக்கியத்தை பெற்றார்னு சொல்லப்படுது. தன் வினையை தானே ஏத்து தீர்த்த அவரோட நேர்மை அவரை இறைவனுக்கே நெருக்கமானவரா மாத்துச்சு. நண்பர்களே, இந்த கதை நம்ம எல்லாருக்குமே ஒரு பாடம். யாருக்கும் தெரியாம தானே இந்த தப்பை செய்யுறேன்னு நாம நினைக்கலாம். ஆனா சித்திரகுப்தனோட கணக்கு எப்பவுமே தப்பாகாது. அதனால நம்மோட ஒவ்வொரு சொல்லுல, செயல்ல, ஏன் நம்ம எண்ணத்துல கூட கவனமா இருப்போம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட அன்பையும் கருணையையும் மட்டும் விதைப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் கூட பகிர்ந்துக்கோங்க. கர்மா பத்தின உங்க எண்ணங்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி ஆன்மீக கதைகளை தொடர்ந்து கேட்க எங்க சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசியா ஒண்ணு, கர்மாங்கிறது ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு வாத்தியார். அது நமக்கு பொறுப்புணர்ச்சியை கத்துக் கொடுக்குது. சீலாத முனிவரோட கதை காட்டுற மாதிரி நாம செஞ்ச தப்பை எதிர்கொள்ற தைரியமும் அதை சரி செய்யற தியாக மனப்பான்மையும் இருந்தா எவ்வளவு பெரிய கர்மாவையும் தாண்டி ஒரு உயர்ந்த நிலையை நாம அடைய முடியும். நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம்னு எப்பவும் ஞாபகத்தில் வச்சுப்போம். நன்றி, வணக்கம்.